அன்பானவர்களே, இந்த உலகத்திலே பல அன்பை குறித்து நாம் பார்க்கிறோம். அதிலும் தாயின் அன்பு தான் மேலானது என்று எல்லாருமே சொல்லுவாங்க. இதுக்கு ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இந்த பூமியில உண்டுங்க. இந்தியாவை நேசித்ததான அருமையான மதர் தெரேசா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா, அந்த குஷ்டரோகிகள் மத்தியிலே அவங்க செய்த பணி, கர்த்தருடைய நாம மகிமைக்காக இயேசுவின் அன்பை அப்படியே பிரபலித்தார்கள். எவ்வளோ சத்துருக்கள் எழும்பி தகாதவைகளை சொல்லி தீமையானவை நடப்பிக்க பார்த்த போதும் இறுதியிலே அந்த அன்பு, தாயுடைய அன்பு, அவர்களுக்குள் காணப்பட்ட இயேசுவின் அன்பு தான் ஜெயித்தது. ஆம், இன்றும் கூட உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக யாரை நாம் கவனித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையிலே இப்போ நாம் இருக்கிறோம். எபிரேயர் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாமா? Hebrew chapter 3 verse 1.
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அந்த இடத்துல ஆவியானவர் அழுத்தம் கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். ஏன் இன்னைக்கு உங்க இல்லற வாழ்க்கையில இடறல், இன்னைக்கு உங்க ஊழிய பாதையில தேவையில்லாத குழப்பங்களும் சங்கடங்களும், மற்றவங்க பார்த்துருவாங்களோ பேசிடுவாங்களோ, இப்படி ஏன் தேவையில்லாத பயம்? காரணம் என்ன? இங்க சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இதை கொஞ்சம் ஆழமா உங்க அடி மனதிலிருந்து சொல்லி பாருங்களேன். இன்று முதற்கொண்டு இனிமேல் கிறிஸ்து இயேசுவையே நான் கவனித்து பார்ப்பேன். இப்படி நீங்க ஒரு தீர்மானம் எடுத்து இந்த தேவ ஆலோசனையை கேட்பீங்கன்னா கட்டாயமா உங்க இல்லற வாழ்க்கை, உங்க குடும்பம், உங்க ஊழியம் பரலோகம் போல பிரகாசிக்கும். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பர்களே, உங்கள் நலனுக்காக தான் இந்த ஊழியம். ஆண்டவர் எங்களை ஊழியக்காரர்களாக ஏற்படுத்தின நோக்கமே உங்களை ஆசீர்வதிக்க தான். நம்முடைய வாழ்வில் உள்ள குறை குற்றங்களை அவர் உணர்த்தும் போது தாழ்மையாய் ஏற்றுக்கொண்டு நம்மை மாற்றிக்கொள்வோமானால் அந்த மேலான தேவனுடைய உதவி, ஒத்தாசை நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா வேதத்துல யோபுங்கிற பக்தன் தன் அனுபவத்துல என்ன சொல்றா தெரியுமா? தேவரீர், நீர் பொல்லாதவர்களுக்கு கை கொடுப்பதும் இல்லை, உத்தமர்களை வெறுப்பதும் இல்லை. என்ன அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? யாரையும் வெறுக்க மாட்டாரா? உத்தமர்களை வெறுக்கவே மாட்டார். இன்னைக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நீ உண்மை உத்தமமா இருக்கிறியா? உனக்கு தேவன் கொடுத்த குடும்ப வாழ்க்கையில, ஊழியத்துல, அல்லது நீ வாழ்ந்து கொண்டிருக்க தேசத்துல, நகரம், பட்டணத்துல, அது பணமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், தவறானவைகளை பயன்படுத்தாமல் உண்மை உத்தமா நீ இருப்பையானா உனக்கு பரலோகம் உதவி செய்யும். யார் உதவிக்கு வராங்களோ இல்லையோ கர்த்தர் வருவார். அதனால தயவு செய்து கவனித்து பாருங்கள். இந்த உதவி யாருக்கு கிடைக்கும்?
யாரெல்லாம் கிறிஸ்து இயேசுவின் அன்பை மனதில் வைத்து அல்லது அந்த அன்பை தியானிக்கிறார்களோ, அந்த அன்புக்கு யாரெல்லாம் அடிமை ஆகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த பாக்கியம். உங்களுக்கு புரிந்து கொள்ள ஏசாயாவின் புஸ்தகத்துல 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். Please read from the book of Isaiah chapter 66 verse 13.
ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள்.
இந்த வசனத்தை படிக்கும்போது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். As a mother, he show his love towards us. நம்ம ஒவ்வொருவரையும் நோக்கி என் தேவன் ஒரு தாயை போல தன் அன்பை காண்பிப்பேன்னு சொல்லுகிறார். எப்படி ஒரு தாய் பறவை தன் குஞ்சுகளை பாதுகாக்குமோ, என் ஜனமே என் சிறகுகளாலே உன்னை நான் மூடுவேன் என்று சொல்றார். What a great joy, isn't it? இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பர்களே, நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டும். ஒரு அருமையான ஒரு வாலிப தம்பி, ஒரு 13-14 வயது இருக்கும். அவனுக்கு கூட பிறந்தவர்கள் ஒருவரும் கிடையாது, தகப்பனாரும் கிடையாது. ஆனால் அவனுடைய தாயார் அவனை நல்ல வழியிலே நடத்தினார்கள். நல்ல முறையிலே நல்ல ஒழுக்கங்களை அவனுக்கு சொல்லி கொடுத்து அவனை வளர்த்து வந்தார்கள். சொல்லப்போனால் அந்த அம்மாவுக்கு அந்த ஒரே மகனை விட்ட ஆள் கிடையாது. அந்த ஒரே மகனுக்கும் தன் தாயை தவிர வேற சொந்தம் கிடையாது. அப்படியாக அந்த சிறு குழந்தையா இருக்கும்போதே அவன் மேலே அவ்வளோ பாசம் அன்பு வைத்து எல்லாரும் எல்லா தாயும் செய்வது போலதான் அந்த அருமையான தாயார் அந்த பிள்ளையை வளர்த்தாங்க. ஆனால் நடந்தது என்னன்னா, ஒரு நாள் வீட்டுக்கு வந்தவன், உணவு நான் உட்கொள்ள முடியாது போமா, இனி எனக்கு நீ சாப்பாடு போட வேண்டாம் போமா, உன்னை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு, நீ எனக்கு வேண்டாம் அம்மா என்று கோபத்தோடு கண்ணீரோடு சத்தம் போட ஆரம்பித்தான். இந்த தாயாருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா ஒழுங்காக தானே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தான், என்ன ஆயிடுச்சுன்னு. பொறுமையாக அன்பாய் அவனை கூப்பிட்டு, மகனே நீ சொல்கிறபடி நான் செய்ய ரெடியாக இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருந்தால் போதும். எந்த தாயுமே அதான் சொல்லுவாங்க, தன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய வருவாங்க. அப்போது அந்த தாயார் சொன்னாங்களா, சரி மகனே, எதனால நீ இன்னைக்கு இவ்வளோ கோபப்பட்ட, எதனால என் கையால் உணவு நீ பரிமாற வேண்டாம், நான் இனி சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிச்சியப்பா, எதுக்காக இப்படி நடந்து கொண்ட, நீ நல்ல பிள்ளையாயிட்ட அப்படின்னு அன்பாய் விசாரிக்க ஆரம்பித்த போது அவன் தன்னுடைய அழுகையை அடக்கி கொள்ள முடியாமல் கண்ணீரோடு போல சத்தமாய் அழுது சொன்னானா, அம்மா என்னுடைய ஸ்கூலில் என் கூட படிக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே என்னை பார்த்து கேட்குறாங்க, எப்படிடா உங்கள் அம்மா கையால் நீ வாங்கி சாப்பிட்ற, எப்படிடா அந்த கையால் நீ வந்து உணவை வாங்கி இங்கே கொண்டு வந்து சாப்பிட்ற, எப்படிடா உன்னால் முடியுது, அருவருப்பா இல்லை உனக்கு அப்படின்னு என்னை கேலி செய்கிறார்களம்மா. நான் எவ்வளோ நாள் தான் பதில் சொல்கிறதுன்னு தெரியல, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஆகவே தான் உன் மேலே எனக்கு இப்படி ஒரு வெறுப்பு வந்தது அம்மான்னு சொல்ல, அந்த அம்மா அதுக்கப்புறம் தான் அவங்க கண்ணிலேருந்து கண்ணீர் வந்ததாம். இந்த தாயார் சொன்னாரா, மகனே, நீ பிறந்து 3 மாதமே ஆன சமயத்தில் நம்முடைய வீட்டில், அப்போது இப்போ இருக்கிற மாதிரி நம்ம சீலிங் வீட்டில் இல்லைப்பா, அந்த காலகட்டங்களில் உன் தகப்பனாரும் என்னை விட்டுட்டு போயிட்டார், எனக்கு ஆதரவாக யாரும் கிடையாது. ஆகவே ரொம்ப வறுமையிலும் தரித்திரத்திலும் நம்ம இருந்ததுனால கூரை வீட்டில் தான் நான் உன்னை வளர்த்தேன். ஒரு நாள் மதிய நேரத்தில் திடீரென்று பக்கத்து வீட்டில் பற்றி எரிந்த நெருப்பு நம்முடைய கூரையிலும் பட நம்முடைய வீடும் நெருப்பு இரையாயிட்டுப்பா. அது எரிந்து கொண்டிருந்த போது நீ 3 மாத குழந்தையாய் தொட்டிலே படுத்து கொண்டிருந்த. அப்போது உனக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி உன்னை என் மார்போடு அணைச்சு நான் வெளியே ஓட முயற்சித்த நேரத்தில் ஒரு பெரிய எரிந்து கொண்டிருந்த ஒரு பெரிய நெருப்பான ஒரு கட்டை என் மேலே உழ ஆரம்பிச்சது. உடனே என்னை 2 கைகளால் அதை தாங்கி அந்த நெருப்பின் நேரத்தின் கூட அதை தள்ளி விட்டு உன்னை நான் என்னை மார்போடு அணைச்சி வெளியே ஓடி வந்த மகனே, அதனால் வந்த விளைவு தான் இதுன்னு சொல்லி அந்த 2 கைகளிலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெந்து போய் கிடந்தது. 90% பேர்ன்ட், 90% அது கருகி போயிருந்தது. ஆனாலும் தெய்வ கிருபையினால அந்த தாய் உயிரை பிழைத்து கொண்டால். அதோடு அவங்களுக்கு பெரிய சந்தோஷம், தான் பெத்த மகனுக்கு ஒரு சின்ன கரை கூட வராம, ஒரு சின்ன நெருப்பு கூட தலையில பற்றாம, இல்லை முடி கருகிடாம அந்த குழந்தையை காப்பாற்றினார். அன்பானவர்களே, இது நடந்த சம்பவம். இதை சொன்னபோது இந்த மகன் தன் செயலுக்காக தன் நண்பர்கள் சொன்னது தான் பெருசு என்று எண்ணி அம்மாவோடு சண்டை போட்டான் இல்லையா, அந்த பிள்ளை தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். ஐயோ, நான் எவ்வளோ பெரிய கொடூரமான பாவத்தை பண்ணிட்டேம்மா, I hurt you, உன்னை நான் தெரியாம காயப்படுத்தி விட்டேன். என் உயிரை காப்பாற்றவா நீங்க இவ்வளோ பெரிய காரியத்தை செய்திருக்கீங்க, என் ஜீவனை காப்பாற்றவா உங்க ஜீவனை கூட நீங்க பொருட்படுத்தாம அந்த நெருப்பின் மத்தியில என்னை காப்பாற்றிருக்கிறீங்களே அம்மா, உன்னை அன்பு நான் என்னத்தை செய்வேன் என்று அவன் அழுது கொண்டான். மார்போடு அந்த தாய் அணைத்தானாம். என் அன்பானவர்களே, இது நடந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் இன்னைக்கும் கூட ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் அவனை மறவேன் என்று சொன்ன இயேசுவை நாம் எத்தனை இடங்களில் காயப்படுத்தியிருக்கிறோம். அவர் நமக்காக சிலுவிலே உடம்பெல்லாம் கிழிக்கப்பட்டது. அவரை ஓங்கி அந்த சவுக்கில் அடிக்கும்போது அந்த அந்த முனையில, சவுக்கு முனையில இருக்கக்கூடிய ஆணிகள் வந்து உடம்பு அப்படியே ஒவ்வொரு சதையை பிச்சு பிச்சு எடுக்குமா.
அதெல்லாம் தியானித்த போது ஆன கண்கள்லேருந்து கண்ணீர் வடியும், கல்லு கூட கரையும். அவ்வளவாய் நம்மை நேசித்தார். அதனால கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். பிறருடைய வாழ்க்கையில குறைய கவனித்து பார்க்குறீங்க, குற்றங்களை கவனித்து பார்க்குறீங்க, எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, இல்லை என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, இதெல்லாம் கவனித்து பார்க்குறீங்க. ஆனால் என்னைக்காயிலும் அந்த தேவ ஆலயத்திலே நாம் ஒன்று கூடி ஜெபிக்கும் போது, துதிக்கும் போது அந்த கிறிஸ்துவின் அன்பை நாம் கவனித்து பார்த்ததுண்டா? என் அன்பானவர்களே, நாம் யாரை பரிகாசம் பண்ணுகிறோம்? நமக்காய் அடிக்கப்பட்ட இயேசுவை தான். யாரை நாம் அவமதிக்கிறோம்? நமக்காய் பிதாவிடத்தில் ஓயாமல் பரிந்து பேசுகிற இயேசுவை தான். யாரை நான் உமிழ்நீரால் உமிழ்ந்து வேதனைப்படுத்துகிறோம்? நமக்காக பிதாவே இவர்கள் செய்வதெல்லாம் மன்னியும், அறியாமல் செய்கிறார்களப்பான்னு அந்த தாய் தன் பிள்ளைக்காக ஏங்கி கதறி ஜெபிப்பது போல ஜெபித்தாரே, அந்த இயேசுவின் அன்பை தான் நாம் புறக்கணிக்கிறோம். ஆக இன்று தீர்மானம் செய்வோமா? கவனித்து பாருங்கள். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். என் அன்பானவர்களே, don't hurt your Jesus. Our Jesus is our whole man, Savior for whole mankind. உலகம் முழுக்க உள்ள எல்லா மக்களுக்கும் அவர் உலக ரட்சகர். யாரும் அவரை உதாசீனப்படுத்தி விட வேண்டாம், யாரும் அவரை துக்கப்படுத்தி விட வேண்டாம். இவரும் ஒரு தெய்வம் என்று தயவு செய்து அவரை யாரோடும் ஒப்பிட வேண்டாம். என்றால் அவருடைய அன்புக்கு ஈடு யாருமே கிடையாது. நீ உலகத்தில் நீ எந்த புஸ்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தாலும் புரட்டி பார்த்தாலும் சரி, இந்த அருள்நாதர் இயேசுவின் அன்பை போல அன்பு காட்டினவர்கள் இந்த உலகத்தில் ஒருவரும் கிடையாது, வந்ததும் கிடையாது, நீ வரப்போறதும் கிடையாது. ஆகவே தாயை போல தேற்றுகிற அந்த இயேசுவிடத்துல ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய கிருபை இறங்கி வரட்டும் அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. மார்போடு அணைப்பாரே, மன கவலைகள் தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மன கவலைகள் தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். அன்புள்ள ஆண்டவரே, அந்த சிறு பிள்ளை தன் தாயுடைய தியாகத்தை புரிந்து கொள்ளாமல், அந்த தாய் செய்ததான ஒரு உன்னதமான காரியத்தை அறிந்து கொள்ளாமலே வாய்க்கு வந்தபடி பேசி ஊரார் இவர் சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னு தன் தாயை காயப்படுத்தி விட்டானப்பா. அவள் உடம்புல சரீரத்தை அந்த கைகளிலே பட்ட நெருப்பு தழும்புகளை பார்க்கிறோம். அந்த சிறு பிள்ளை பேசின வார்த்தை இதயத்தில் எவ்வளவு தழும்பாயும் அமைந்திருக்கும். அது எவ்வளவு பெரிய வேதனை அந்த தாய்க்கு தந்திருக்கும். ஆனாலும் கூட சகித்து பொறுத்து அன்பு மகன் தன்னுடைய தியாகத்தை தெரிந்து கொள்ளுகிற நேரம் வந்துவிட்டது என்பதை அறிந்து உண்மை நிலைமையை சொன்னபோது அந்த பிள்ளை மனம் கசந்து அழுது தன் தவறை உணர்ந்தது போல இன்றும் கூட கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். தாய் போல தேற்றுகிற அந்த கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் என்கிற இந்த நல்ல ஆலோசனையை, இந்த அற்புத வார்த்தையை கேட்டு உம்முடைய ஜனங்கள், ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் உம்மை எந்த இடத்தெல்லாம் உதாசீனப்படுத்தி இருப்போமோ, அல்லது உம்முடைய தியாகத்தை மேன்மையாக எண்ணாமல் அருவருக்கத்தக்கதாய் கேலி பரிகாசங்கள் இடம் தந்திருப்போமோ, அல்லது கள்ளர்களோடு கை கோத்திருப்போமோ, பொல்லாதவர்களோடு உடன்பட்டிருப்போமோ, துன்மார்க்கர்களோடு இசைந்திருப்போமோ, எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. இந்த அருமையான வார்த்தை கேட்டு ஜனங்கள் மனக்கண்களை திறந்துருவாப்பா. கண்ணீரோடு வாஞ்சியோடு கூட இதை பிறருக்கு ஷேர் பண்ற யாவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்னைக்கு கெட்ட விஷயங்கள்லாம் எவ்வளோ வேகம் போகிறதப்பா. ஆனால் இந்த நல்ல அன்பு, தாய் போடு தேற்றுகிற அன்பு கொண்ட தெய்வத்தினுடைய அந்த சிநேகம் அறியாமல் உணராமல் இருக்கிற கோடிக்கணக்கான வாலிபர்கள் உண்டு. போதைக்கும் இச்சைக்கும் பெருமைக்கும் உபச்சாரத்துக்கும் தவறான வணக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் உண்டு சுவாமி. அவர்களெல்லாம் இது போய் சேர உம்முடைய பிள்ளைகள் மேல் நீ கிருபை பாராட்டும். இது உமக்கே புகழும் துதி உண்டானதுக்காய் ஸ்தோத்திரம். மீட்பர் மூலமாய் வேண்டி மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, தாய் போல தேற்றுகிற இயேசுவை உலகமெங்கும் நாம் பறைசாற்றுவோம். முன் வைத்த காலை பின் வைக்காதீங்க. அவருடைய அன்பை எல்லாருக்கும் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.